ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தையிலேருந்து கருங்கல் போகிற ரோடு மக்களே. இந்த ரோட்டில் வந்து பாளையம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த கிணறு இருக்குது மக்களே. அதுக்கு பக்கத்தில் பழவண்டான் கோணம், சரல் விளை, அதுக்கப்புறமாட்டு கொக்கோடு போயிடுற வழி ஒன்று இருக்குது மக்களே. இந்த வழி நான் காமிச்சு தரேன் உங்களுக்கு. இப்படியே மேலே வந்து இப்படி இடது பக்கம் போகிறது தான் மக்களே இந்த பழவண்டாங்கோணம் வழி. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைடு போனீங்கன்னா உங்களுக்கு மேற்கோட்டு போயிடும். இது வந்து பழவண்டான் கோணம், சரல் விளை, கொக்கோடு அப்படின்னு வர மக்களே. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஜோசப் அப்படின்னு சொல்கிற நல்ல மனிதன் வந்து அழகாக அந்த சைடை வந்து கொஞ்சம் நல்லா அழகாக திருப்பி கட்டி வச்சுருக்காரு. அதனால் வண்டி நல்லபடியாக போகுது. இது அடுத்த மூலை மக்களே. இந்த அடுத்த மூலையிலையும் அவங்க வந்து நல்லா அழகாக வந்து சைடில் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நேராக கட்டாமல் சைடில் கட்டி வச்சுருக்காங்க. வண்டி ஓரளவு நல்லா வருது. ஆனால் இந்த மூலையை நீங்கள் பாருங்கள் மக்களே. இந்த மூலை வந்து நம்ம இடது பக்கம் வந்து நம்ம நெய்யூர் பஞ்சாயத்து 4வது வார்டு மெம்பர் வந்து கவுன்சிலர் திருமதி ராஜகலா அவங்க வீடு தான் வந்து இந்த வீடு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதே பக்கத்தில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரை கொண்டு வச்சுருக்காங்க. அதாவது இந்த வளைவில் ஒரு வண்டி போயிட்டு அடுத்த வண்டி வர்றதுக்கே ரொம்ப கஷ்டம்.
அந்த இடையில இந்த டிரான்ஸ்ஃபார்மரை கொண்டு வச்சிருக்காங்க.
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய விபத்து தடுக்கப்பட்டிருக்கு மக்களே. ஒரு ஸ்கூல் பஸ்ஸு எரிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போது இது வந்து நம்ம திக்கணங்கோடு ஜேஇ அவங்கள்ட்ட கேட்டபோது இதுவும் எங்களுக்கு ஒரு பொறுப்பும் கிடையாது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கண்களில் படும் வரை தயவு செய்து ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி.